Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னா மசாலா தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சென்னா மசாலா பண்ணுறதுக்கு சென்னாவை நல்லா நைட்டே ஊற வச்சு குக்கரில் 4 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை ஒரே ஒரு லவங்கம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருஞ்சீரகம் அப்புறம் சின்ன ஜீரகம் இந்த ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா பொடிசாக சாப் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் 2 வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் வந்து ஓரளவுக்கு மாறினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இடித்து சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் நான் வந்து இன்றைக்கி இடித்து தான் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா சாப் பண்ணிவிட்டு அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடிசாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சாப்பரில் தான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதனால் ரொம்பவே பொடிசாக வந்திருக்கு. ஸோ இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு தக்காளி நம்ம இதில் வந்து சாப் பண்ணி சேர்த்தோம் இல்லையா, இப்போ ஒரு தக்காளி வந்து நான் அரைச்சி சேர்க்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கெட்டித்தன்மை வேணும் இல்லையா, அதுக்காக. அது கூட பார்த்தீங்கன்னா வேக வச்ச கொண்டக்கடலை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ மசால் பொடி பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர். இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூளும் நார்மல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கடையில் கிடைக்கக்கூடிய சென்னா மசாலா இருக்கு இல்லையா, அதுலேருந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அது போக உங்களுக்கு கறி மசால் பொடி வேணும் அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே வந்து எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. மசாலா இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயிலேயே வதக்கும் போது அதோட கலருமே உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ அதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ தக்காளியும் கொண்டக்கடலையும் சேர்த்து அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட் வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி அரைச்சதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம போட்ட அந்த மசாலா எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும்போது தான் உங்களுக்கு அந்த சென்னா மசாலா நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறமா நல்லா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் சரி அந்த கிரேவியோட லுக்குமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து சென்னா வேக வச்சு லைட்டாக மசாலா மட்டும் போடும்போது அது தனியாக வந்து சென்னா தனியாகவும் அதோட கிரேவி வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மேலே வந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து இதை வதக்கி விட்டுருங்க.
இப்போ மசாலா நல்லாவே வதங்கி மேலே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்க பாருங்க. இந்த டைமில் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து வேக வைக்கும் போது இருந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வடிகட்டாமல் அப்படியே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ எனக்கு கொஞ்சம் நல்லாவே கிரேவியாக கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிறனால நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணியை வடிகட்டிட்டு கடலையை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னும் உப்பு வந்து பத்தலை அப்படிங்கிறனால நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவிக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நான் சப்பாத்திக்கு, அது கூட பார்த்தீங்கன்னா கீ ரைஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கும் சர்வ் பண்ணணும் அப்படின்னா இந்த அளவுக்கு கிரேவி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி நான் வந்து செஞ்சுக்கிட்டேன். இப்போ நல்லா மூடி போட்டு வச்சு நல்லா சிம்மில் வச்சுருங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியுமே ஓரளவுக்கு நல்லாவே சுண்டி அந்த கிரேவியுமே ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி மேலே வந்து ஃபுல்லாக அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான சென்னா மசாலா ரெடி. இதுக்கு மேலே கொஞ்சமாக நீங்கள் வந்து கொத்தமல்லி இலை போட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். பட்டர் வேணும் அப்படின்னாலும் பட்டர் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.